என்ன யோசிக்கிறேன்? கல்யாணம் கேவலமா நினைக்காதே. பெரிய இடத்து கல்யாணம், பெரிய பெரிய எல்லாம் வருவா, உங்களுக்கும் கௌரவமா இருக்கும். சரின்னு சொல்லுங்க. இந்தாங்க அட்வான்ஸ்.
இந்த 500 ரூபாய் கரெக்டா இருக்கா எண்ணி பாரு.
தேவையில்லை, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்பாடா.
ஓ மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. என் கண்ணு முன்னாலே எண்ணி பாரு. அப்புறம் 100 ரூபாய் குறையுது 200 ரூபாய் குறையுதுன்னு சொல்லி அதுக்கு வேற ஒரு வாரம் டென்ட் அடிச்சிட போற.
50 ரூபாய் குறையுது.
அடி பாவி, நீ உருப்படுவியா? உனக்கு இதெல்லாம் அடுக்குமா? கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? கேவலம் ஒரு 10 ரூபாய் எடுத்ததுக்கு 50 ரூபாய் குறையுதுன்னு பொய் சொல்றியே.
ஊருக்கு போறாளே, இவ நல்லபடியா போய் சேரணுமேன்னு அர்ச்சனை பண்ணணும்னு எடுத்தேன், கொடுத்துடுறேன்.
10 ரூபான்னு சொன்னா தர மாட்டேன், அதான் 50 ரூபான்னு போய் சொன்னேன்.
பரதேசி நாயே.